அதை விட்டுட்டு கல்யாணத்துக்கும் காது குத்துக்கும் வந்து நமக்கு காது குத்துறவன் இல்ல அமைச்சர். அதனை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அது இல்ல அமைச்சருடைய தகுதி. மக்களுடன் இருக்கணும், அதுதான் அமைச்சருடைய தகுதி. இந்த ஜனநாயகத்தில் ஒரு சமநிலை வேண்டும் நான் சொன்னேன்ல, ஜனநாயகத்தில் ஒரு சமநிலையே இல்ல. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதிராக கேள்வி கேட்க எதிர்க்கட்சியாக எதிரி கட்சியாக செயல்பட ஒரு அமைப்பு இல்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? மக்கள் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவார்கள். மக்களுடைய பகுதிகள் சூறையாடப்படும். மக்களுடைய செல்வங்கள், பொது சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடப்படும். வீதிக்கு வீதி போராட்டங்கள் வெடிக்கும். அரசு இன்னொரு புரட்சி இலங்கையில் நடந்தது போல, பங்களாதேஷில் நடந்தது போல மக்கள் புரட்சி வெடிக்கும். அங்கங்கே கொளுத்துவான். அரசு கட்டடங்கள் எல்லாம் கொளுத்தப்படும், எல்லாம் தகர்க்கப்படும். நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பா சீமான் போட்ட பிச்சை. இதை மறந்து விடக்கூடாது. அதெல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். நாம் தமிழர் கட்சி என்பது ஆட்சிக்கு வருகிறதோ இல்லையோ, ஆட்சியில்